எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நம்ம இருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்கம் அருகில் பெருமாள்பேட்டை. பாருங்கள், வாழைக்காய் வாழை பச்சை விட்டுருக்கு பாருங்கள். வாழைக்காய் வாழை வந்து பிஞ்சு விட்டுருக்கு. பச்சை நட்டான் வாழைன்னு சொல்லுவாங்க இதை. பச்சை நட்டான் வாழைன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், எழுச்சியாக இருக்கு பாருங்கள். வாழைக்காய் வாழை, வாழை தோட்டம் ஒரு அழகாக இருக்கு பாருங்கள். சப்போட்டா. இயற்கை விவசாயத்துக்கு முக்கிய கொடுங்க. இயற்கை விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. இயற்கை விவசாயம் தான் நாட்டை காப்பாற்றும். சோமாலியா நாடு, வெனிசுலா, ஹைதி நாடு பஞ்சத்தை அடிப்பு. நம்ம நாடும் விவசாயத்தில் பின்தங்க பொருளாதாரம் பஞ்சம் ஏற்படும். அது முன்கூட்டியே இது மாதிரி வளர்ந்துற கனிகள் நட்டு வைங்க. இது மாதிரி செடி நட்டால் வருங்காலத்தில் ஒரு உணவு பஞ்சத்தை தடுத்து நிறுத்தலாம். எவ்வளோ எழுச்சியாக இருப்பாருங்க. எலுமிச்சை மரம், மாமரம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.